ஐப்பசி மாதம் வரக்கூடிய தீபாவளி பண்டிகையொட்டி வரும் கேதார கௌரி விரதம் பற்றிய சிறப்பான தகவல்களை இந்த பதிவில் காணவிருக்கிறோம். பதிவுக்குள் போகலாம் வாங்க. கேதாரம் என்னும் இடத்தில் தவம் இருந்து அவருடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்று அவரில் சரிப்பாதி ஆன ஒரு சிறப்பான தினம்தான் இந்த கேதார கௌரி விரதம்லாம். இது வந்து தொடர்ந்து இருபத்தோரு நாட்கள் கடைபிடித்து இந்த நாட்களில் வந்து நிறைவு செய்பவர்களும் உண்டு. அது வந்து உங்கள் வழக்கப்படி நிறைவு செய்து கொள்ளலாம். ஒரு சிலர் வந்து ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து இந்த விரதத்தை வந்து நிறைவு செய்வாங்க. ஒரு சிலர் கேட்பாங்க, அம்மா நாங்கள் வந்து இதை வந்து இருக்கணும்னு ஆசைப்படுறோம், இந்த விரதம்லாம் இருக்கலாமாம்மா அப்படின்னு வந்து கேட்பாங்க. வந்து ஒரு விரதம், ஒரு நோன்பு, இந்த கௌரி நோன்புன்னு சொல்லுவாங்க இதை, இந்த கேதார கௌரி விரதம்னு சொல்லுவாங்க. இந்த கௌரி நோன்பை இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக இருக்கலாம். ஆனால் ஒரு கண்டிஷன், நம்ம விரதத்தை நிறைவு செய்து நாலு பேருக்கு அன்னதானம் கொடுக்குறதோ இல்லை மங்கள பொருட்களை கொடுக்குறதோ இதெல்லாம் உங்கள் குல வழக்கப்படி செய்யுங்க. இந்த கௌரி விரதத்துக்கு ப வழிபடுறதுனால என்ன பலன் கேட்டிங்கன்னா, ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்தனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு. ஐப்பசி மாதம் வரக்கூடிய தீபாவளி பண்டிகையொட்டி வரும் கேதார கௌரி விரதம் பற்றிய சிறப்பான தகவல்களை இந்த பதிவில் காணவிருக்கிறோம். பதிவுக்குள் போகலாம் வாங்க. ஐப்பசி மாதத்தில் தீபாவளி பண்டிகை அன்று நம்மளுக்கு சதுர்தசியும் அமாவாசையும் இணைந்தே வரும். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் வந்து இணைந்து வந்திருக்குது. திங்கட்கிழமை இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சதுர்தசி திதி வந்து மாலை மூன்று நாற்பத்தைந்து மணி வரைக்கும் இருக்கும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அமாவாசை திதி வந்து உங்களுக்கு பிறந்துடும். அப்புறம் மறுநாள் வந்து அந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து ஐம்பத்தைந்து மணி வரைக்கும் இருக்குது. இந்த சதுர்தசி திதியில் நம்ம வந்து இந்த கேதார கௌரி விரதம், அதாவது அம்பாள் என்ன பண்ணுறாங்கன்னா சிவனை வந்து சரிப்பாதி இரண்டரை கலந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேதாரம் என்னும் இடத்தில் தவம் இருந்து அவருடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்று அவரில் சரிப்பாதி ஆன ஒரு சிறப்பான தினம்தான் இந்த கேதார கௌரி விரதம்லாம். இது வந்து தொடர்ந்து இருபத்தோரு நாட்கள் கடைபிடித்து இந்த நாட்களில் வந்து நிறைவு செய்பவர்களும் உண்டு. அது வந்து உங்கள் வழக்கப்படி நிறைவு செய்து கொள்ளலாம். ஒரு சிலர் வந்து ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து இந்த விரதத்தை வந்து நிறைவு செய்வாங்க. ஒரு சிலர் கேட்பாங்க, அம்மா நாங்கள் வந்து இதை வந்து இருக்கணும்னு ஆசைப்படுறோம், இந்த விரதம்லாம் இருக்கலாமாம்மா அப்படின்னு வந்து கேட்பாங்க. நீங்கள் வந்து ஒரு விரதம், ஒரு நோன்பு, இந்த கௌரி நோன்புன்னு சொல்லுவாங்க, இதை இந்த கேதார கௌரி விரதம்னு சொல்லுவாங்க. இந்த கௌரி நோன்பை இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக இருக்கலாம். ஆனால் ஒரு கண்டிஷன், நீங்கள் ஒரு வருடம் மட்டும் எடுத்துட்டு அப்புறம் விட்டுடலாம் கூடாது. தொடர்ந்து நீங்கள் வழிபடுவீங்க. அப்படி இல்லை உங்கள் வம்சாவளியில் இருக்கிற உங்கள் குழந்தைங்க வழிபடும்னா தாராளமாக இருக்கலாம். நீங்கள் வந்து நல்லா அலங்காரம் பண்ணி நல்லா வந்து அந்த அம்பாலை ஆவாகனம் பண்ணி வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் என்னால் முடியலன்னு விட்டுட்டீங்கன்னா ஒரு சில குடும்பங்களில் நிறைய கஷ்டங்கள்லாம் வரும். அதற்கு காரணம் என்னன்னே தெரியாது. அதற்கு இந்த மாதிரி வந்து இந்த இறைவனை வழிபடாமல் மறந்து போனதும் அதற்கு ஒரு காரணமாக இருக்கலாம். அதே போல் நம்ம முன்னோர்கள் வந்து இந்த விரதத்தெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாங்க. கேட்பாங்க பொண்ணு எடுக்கிற இடத்துலயே, எங்களுக்கு வந்து நோன்பு இருக்குது, உங்களுக்கு வந்து நோன்பு எடுக்கிற வழக்கம் இருக்கா? அப்படி நோன்பு எடுக்கிற வழக்கம் இல்லைன்னா கூட நீங்கள் எங்கள் குடும்பத்தில் வந்த பிறகு கண்டிப்பாக நீங்கள் நோன்பு எடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான வந்து ஒரு வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்த நாட்களாக இருக்குது. இந்த நோன்பை வந்து இரண்டு வகைகளில் கடைபிடிப்பாங்க. ஒரு சிலர் வந்து சதுர்தசியில் தொடங்கி அமாவாசையில் ஆரம்பித்து நம்ம வந்து அமாவாசையிலேயே நிறைவு செய்வாங்க. ஒரு சிலர் வந்து அமாவாசையில் தொடங்கி அமாவாசையிலன்றே நிறைவு செய்வாங்க. உங்கள் குடும்பத்தில் என்ன வழக்கமோ அதன்படி நீங்கள் பின்பற்றிக்கலாம். இப்போ சதுர்தசியில் ஆரம்பிக்கிறீங்கன்னா நம்ம திங்கக்கிழமையில காலையில் ஒரு ஒம்போதுலேருந்து பத்து மணிக்குள்ளே தீபாவளி வந்து பூஜைலாம் முடித்த பிறகு இந்த ஒம்போதுலேருந்து பத்து மணிக்குள்ளே இந்த விரதத்தை நீங்கள் தொடங்கலாம். அதற்கப்புறம் வந்து நீங்கள் விரதத்தை தொடர்ந்து இருந்து மறுநாள் இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த விரதத்தை வந்து நீங்கள் தாராளமாக பூர்த்தி செய்யலாம். இல்லைம்மா நாங்கள் மறுநாள் இருபத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் இந்த விரதத்தை ஆரம்பிக்க போகிறோன்னா தாராளமாக நீங்கள் வந்து ஆரம்பித்து கொள்ளலாம். இந்த விரதத்துக்கு என்ன ஒரு ஒரு வழிமுறைன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் நிறைய ஸ்ட்ரிக்டாலாம் ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம எளிமையாகவே இதை எடுத்துகிட்டு போகலாம். இந்த விரதத்திற்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா வைக்கக்கூடிய என்னென்ன பட்சணங்கள்லாம் வைக்கிறீங்களோ அந்த பட்சணங்கள் எல்லாமே வந்து இருபத்தொன்று என்ற எண்ணிக்கையில் வந்து இருக்கணும். ஏன்னா இந்த நான் விரதம் சொல்லியிருக்கிறோம் இருபத்தோரு நாள் வந்து கடைபிடிப்பாங்கன்னு. அந்த இருபத்தி ஒரு நாள் கடைபிடிக்க முடியலன்னா நாம் வைத்து வழிபடக்கூடிய பட்சணங்களில் இந்த நெய்வேத்திய பொருட்கள் இருபத்தொன்னா இருக்கணும். அம்மா எல்லாமே எனக்கு நான் இருபத்தி ஒன்று வைக்க முடியாதுமா அப்படின்றவங்க அதிரசம் மட்டுமாவது இருபத்தொன்று இருக்கணும். ஏன்னா அந்த அதிரசத்தை அன்னைக்கு விரதம் இருந்து அவங்க வந்து ரொம்ப ஒரு ஆச்சார அனுஷ்டானமாக ஒரு சிலர் சாப்பிடவே மாட்டாங்க. ஒரு சிலர் வந்து ஒரு பால் பழம் சாப்பிட்றது, ஒரு சிலர் உப்பில்லாத கஞ்சி எடுத்துக்கிறது, இந்த மாதிரி எடுப்பாங்க. இல்லை புதுசாக எடுக்கிறீங்கன்னா உங்களுடைய பெரியவங்கள் வந்து உங்களுக்கு வந்து எடுத்து கொடுப்பாங்க. அப்படி நீங்கள் இந்த விரத விரதத்தை வந்து கோயிலில் இருந்து எடுக்கிறதோ இல்லை கலசம் வச்சு கௌரியை ஆவாகனம் பண்ணி நீங்கள் இருக்கிறதோ அந்த மாதிரி இருந்து கொள்ளலாம். அதனால் திங்கக்கிழமையை விரதம் ஆரம்பித்து செவ்வாய்க்கிழமை முடிக்கிறவங்களும், இல்லை செவ்வாய்க்கிழமையை ஆரம்பித்து செவ்வாய்க்கிழமை முடிக்கிறது, இதெல்லாம் உங்களுடைய குல வழக்கப்படி. இந்த பூஜைக்கு என்னென்ன தேவை அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த சரடு ஒன்று ரெடி பண்ணுவாங்க. அந்த சரடு வந்து இருபத்தோரு இழை இருக்கணும். அதுக்கு தான் முதல் நாளே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுப்பாங்க. நல்லா மஞ்சள் தடவி அதில் வந்து ஒரு பூ கட்டி வச்சுக்கிறது. அதே போல் சுழியம், அப்பம், அதே போல் முறுக்கு, அதிரசம், இதெல்லாம் இருபத்தொன்று இருபத்தொன்று பண்ணுவாங்க. நம்ம வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இருபத்தொன்று அதிரசம் நம்ம செய்து கொண்டாலே போதும்னு. ஒரு சிலர் சர்க்கரை பொங்கல் எளிமையாக ஒரு எளிமையான வழிபாடாகவே செய்துக்கலாம். ஒரு சிலர் வந்து சாப்பாடு, சாம்பார், பொரியல், கூட்டு இதெல்லாம் வைத்து படைப்பவர்களும் இருக்காங்க. உங்கள் வசதிப்படி இந்த வழிபாட்டை வந்து செய்து கொள்ளுங்க. ஏதாவது அதிரசம் மட்டும் நம்ம வந்து இங்கே வந்து ஒரு இருபத்தொன்று எண்ணிக்கையில் அது கண்டிப்பாக இருக்கணும். இதை வைத்து நம்ம வழிபட்டு பாரணை பண்ணணும். பாரணை ப உங்கள் குலவழக்கப்படி பாரணை பண்ணி பூஜையை நிறைவு செய்யணும். அம்மா பாரணைனா என்ன அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, இந்த பூஜை நிறைவு செய்யும் பொழுது செய்யக்கூடிய பதார்த்தங்களை வைத்து நம்ம வந்து விரதத்தை பூர்த்தி செய்வதை தான் இந்த பாரணன்னு சொல்கிறோம். பூ பூஜையில் வந்து நம்ம வந்து அம்பாளுடைய ஸ்லோகங்கள், போற்றிகள் இதெல்லாம் சொல்லி நம்ம பாடி குடும்பத்தோட தீபதூப ஆராதனைகள் செய்த பிறகு ஒரு சிலர் கோயிலில் போய் வழிபட்டு வந்து விரதத்தை வந்து நிறைவு செய்வாங்க. அப்போ விரதத்தை நிறைவு செய்து நாலு பேருக்கு அன்னதானம் கொடுக்குறதோ இல்லை மங்கள பொருட்களை கொடுக்குறதோ இதெல்லாம் உங்கள் குல வழக்கப்படி செய்யுங்க. இந்த கௌரி விரதத்துக்கு ப வழிபடுறதுனால என்ன பலன் கேட்டிங்கன்னா, கணவன் மனைவி ஒற்றுமை கூடும், கணவனுக்கு ஆயுள் பலம் அதிகரிக்கும், பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று கூடுவர். அதே போல கணவன் மனைவிக்கிடையே நல்ல அன்பு, அந்யோன்யம், பாசம் கூடி அவர்கள் வந்து ஒருவருக்கொருவர் புரிந்து நல்ல வந்து ஒரு நல்லுறவும் இல்லற சுகமும் தாம்பத்தியம் சிறப்பாகவும் இருக்கும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. இந்த நாளில் நம்ம வந்து பூஜையில் அம்பாளை மனதார வேண்டி, தாயே நீ எப்படி வந்து இறைவனை இரண்டரை கலந்து எங்களுக்கு அருள் பாலிக்கிறாயோ அதே போல நானும் என் கணவருடன் இணைந்து என் பிள்ளைகளுடன் நான் வந்து நல்ல மகிழ்ச்சியாக வாழணும். என் குடும்பத்தில் வந்து என்றைக்கும் வந்து ஒரு செல்வ செழிப்பு, நிம்மதி, ஒரு நல்ல தொழில் விருத்தி, ஒரு கல்வி விருத்தி, ஒரு குடும்பத்தில் அமைதி, சந்தோஷம் இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனமாற வேண்டிக் கொள்ளணும். இந்த பூஜையில் வந்து நிறைவு செய்யும்போது இந்த நோன்பு கயிறை கணவர் கையால் கட்டிக்கலாம். அப்படி இல்லை உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்க கையால் கட்டி கொள்வது ரொம்ப சிறப்பு. இந்த பூஜை வந்து நீங்கள் ஆத்மார்த்தமாக வழிபடும் பொழுது, ஏன்னா அன்றைக்கி சாயந்தரமே லக்ஷ்மி குபேர பூஜையும் வந்துடும், அதையும் இணைத்து இந்த கௌரி நோன்பையும் ஒரு சிலர் வந்து இருப்பது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். உங்கள் குல வழக்கப்படி என்ன முறை இருக்கோ அந்த முறையை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. புதிதாக எடுக்கிறோன்னா இந்த நியமங்களை நம்ம முழுசாக பின்பற்ற முடியும்னா தாராளமாக பின்பற்றி கொள்ளலாம். ஏன்னா அம்பாலே இந்த மாதத்தை வந்து தேர்ந்தெடுத்து விரதம் இருக்கிறான்னா அப்போ இது வந்து இது எவ்வளோ வந்து ஒரு சிறப்புக்குரிய நாளுன்னு பாருங்கள். நிறைய இப்போல்லாம் வந்து டைவர்ஸ் கேஸ், நம்ம கோர்ட்டு கேஸுன்னு இரண்டாவது கல்யாணம் வந்து இப்போ சகஜமாக போயிடுச்சு. அந்த பிரச்சனைகள்லாம் நீங்கணும், குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும். நிறைய சிங்கிள் பேரண்ட் பார்க்குறோம். இதெல்லாம் நீங்குவதற்கு, ஏன்னா அம்பாள் வந்து தவம் இருக்கிறான், நான் உங்களில் சரிபாதியாக இருக்கணும், சக்தி இல்லையே சிவம் இல்லை, சிவம் இல்லையே சக்தி இல்லை அப்படின்னு. ஏன்னா அம்பாளுக்கு வந்து இந்த மாதிரி கடுமையாக தவம் இருந்து ஈசனை வேண்டி வரம் வாங்குவது அவளுக்கு ரொம்ப பிடித்ததாம். அதனால தான் சொல்லுவாங்க, ஒரு செயலை வந்து தொடர்ந்து இருபத்தோரு நாள் செய்தோன்னா அது வந்து வெற்றி பெறும், அது வந்து மிக சிறப்பான பலனை கொடுக்கணும்லாம் சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் காரணம் இந்த அம்பாள் வந்து முன்கூட்டியே இதெல்லாம் இருந்து நம்மளுக்கு வழிகாட்டி போனது தான். அதனால் இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய இந்த கேதார கௌரி விரதத்தை பின்பற்றி அனைவரும் பின்பற்றி அனைத்து விதமான பலன்களை பெற்றுக்கொள்வதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலக்ஷ்மி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.